ஃப்ரிட்ஜ் பார்க்க அழகா இருக்கணும்னு மேக்னெட் யூஸ் பண்றீங்களா? இதனால் ஃப்ரிட்ஜ் படும் பாடு தெரியுமா? சில வீடுகளில் ஃப்ரிட்ஜின் கதவை அலங்கரிப்பது ஒரு தினசரி பழக்கமாக மாறிவிட்டது. பயணங்கள், குழந்தைகளின் நினைவுகள், அழகான கார்ட்டூன், மேக்னெட்டுகள் இவை அனைத்தையும் ஃப்ரிட்ஜில் ஒட்டி வைத்தால் சமையலறையே உயிர் கொண்டு நிற்பது போல இருக்கும். ஆனால் இதன் பின்னால் ஒரு பயம் பலருக்கும் இருக்கிறது. இவைகளால் கரண்ட் பில் அதிகமாக வருகிறதோ என்ற சந்தேகம். நம் வீட்டில் மேக்னெட் பயன்படுத்துவது புதிய விஷயம் அல்ல. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் இது ஒரு அலங்கார ஸ்டைலாக மாறியிருக்கிறது. குடும்பம் ஒன்றாக எடுத்த புகைப்படங்கள், நாட்டுக்கு வெளியே சென்ற நண்பர்கள் கொடுத்த நினைவு பரிசுகள் எல்லாம் ஃப்ரிட்ஜ் மின்சாரம் இல்லாமல் ஹாப்பினஸை ஒட்டி வைக்கும் ஒரு வழி. இது போன்ற உணர்வு பூர்வமான பொருட்களை எங்கேயாவது காட்சிப்படுத்த வேண்டும் என்பதால் ஃப்ரிட்ஜ் கதவையே ஒரு மெமரி போர்ட் ஆயிற்று. ஆனால் சிலர் ஃப்ரிட்ஜில் மேக்னெட் உபயோகிச்சா குளிரூட்டும் சிஸ்டம் குலைந்துடுமா, மின்கட்டணம் அதிகமாக வருமா என்று கவலைப்படுவார்கள். காரணம், காந்தம் என்பது அதன் தாக்கம் ஃப்ரிட்ஜின் உள்ளே சுற்றி வரும் மின்காந்த புலத்தை பாதிக்கலாம் என நினைப்பது. இதற்கு நிபுணர்கள் தெளிவான விளக்கம் தந்திருக்கிறார்கள். வீட்டில் பயன்படுத்தப்படும் இந்த அலங்காரம் செய்யும் மேக்னெட்டின் காந்த சக்தி மிகவும் மிகவும் பலவீனமானது. அது ஃப்ரிட்ஜின் மோட்டார், குளிரூட்டும் கம்ப்ரசர், காயில்கள் எதிலும் எந்த மாற்றத்தையும் உண்டாக்காது. அத்துடன் ஃப்ரிட்ஜின் புறத்திலேயே இது இருக்கும். உள்ளமைப்பு தொடுவதே இல்லை. எனவே இதனால் மின்சார நுகர்வில் சற்றும் உயர்வு ஏற்படாது என்று அவர்கள் உறுதி செய்கின்றனர். மின் கட்டணம் அதிகரிப்பதற்கு காரணம் மேக்னெட் அல்ல, வேறு பல காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக பழைய மாடல் ஃப்ரிட்ஜுகள் அதிக மின்சாரத்தை குடிக்கும். அதேபோல் ஃப்ரீசரில் ஐஸ் கட்டி குவிந்தாலும் கம்ப்ரசர் அதிக நேரம் இயங்க வேண்டி மேலும் மின் நுகரும். வீட்டில் அடிக்கடி தேவையின்றி ஃப்ரிட்ஜின் கதவை திறக்கும் பழக்கம் இருந்தாலும் கூட குளிர்ச்சி வெளியேறி மோட்டார் அதிக நேரம் ஓடியே ஆக வேண்டும். கதவின் ரப்பர் சீல் இது ஒரு முக்கிய அம்சம். இது பழுதடைந்து விட்டால் குளிர் வெளியில் கசியும். அப்போ அதை ஈடு செய்ய மோட்டார் ஓடி ஓடி களைப்பில் மின் பில் உயர்த்தும். இதை பலர் கவனிக்கவே மாட்டார்கள். ஆனால் இதுவே பெரும்பாலும் கரண்ட் பில் வேகமாக ஏறுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இதையெல்லாம் பார்த்தால் நம்மால் தெளிவாக சொல்ல முடியும், ஃப்ரிட்ஜில் ஒட்டும் மேக்னெட் ஒரு அலங்காரம் மட்டுமே, மின்சாரத்திற்கும் எந்த அபாயமும் செய்யாது. அதனால் மின் கட்டணம் அதிகரிக்கும் என்ற பயத்தை தள்ளி வைத்து உங்களின் இனிமையான நினைவுகளை நிம்மதியாக ஃப்ரிட்ஜில் ஒட்டி வைத்துக் கொள்ளலாம். சுருக்கமாக சொன்னால் மேக்னெட் அழகை மட்டும் கூட்டுமே தவிர மின் கட்டணத்தை ஒருபோதும் கூட்டாது.